பசுமையான நெற்பயிர்கள் மற்றும் தொலைதூர மலைகள் கொண்ட பசுமையான தமிழ் கிராமத்தின் பரந்த காட்சியின் ஒரு கிராமம். பறவைகள் கிண்டல் செய்து பறக்கின்றன. இலைகளின் மெல்லிய சலசலப்பு மற்றும் தொலைதூர கிராமத்து இரைச்சல்கள். கிராமம் மற்றும் அதன் அமைதியான சூழ்நிலை பற்றிய சுருக்கமான அறிமுகம். கடின உழைப்பாளி விவசாயியான கார்த்திக் வயல்களில் வேலை செய்யும் போது அறிமுகமாகிறார். தீபம் ஏற்றுவதற்காக கோவிலுக்கு வந்த மீரா, அவளது அருளும் அழகும் கார்த்திக்கின் கவனத்தை ஈர்க்கிறது. மீராவை பார்க்கும் கார்த்திக்கின் பிரமிப்பும் அவர்களின் முதல் பார்வை பரிமாற்றமும். ஒரு பாரம்பரிய தமிழ் கோவிலுக்குள் கார்த்திக் நிற்பது போன்ற ஒரு நெருக்கமான காட்சி. மீராவை பார்க்கும்போது அவன் முகம் பிரமிப்பையும் வியப்பையும் பிரதிபலிக்கிறது. அவரது வெளிப்பாடு மென்மையானது, அவரது கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன மற்றும் அவரது கைகள் ஒரு பணிவான ஜபத்தில் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. பின்னணி சற்று மங்கலாக உள்ளது. ஒளிரும் எண்ணெய் விளக்குகள் கோவில் சுவர்களில் சூடான பிரகாசத்தை வீசுகிறது. கோவிலில் தீபம் ஏற்றும் மீராவின் நெருக்கமான காட்சி. அவளது முகம் அமைதியானது மற்றும் கவனம் செலுத்துகிறது. நீண்ட ஜெட் கருப்பு முடியால் அவளது தோள்களில் கீழே விழுகிறது. அவரது பாரம்பரிய பட்டு புடவை மென்மையான வெளிர் வண்ணங்களில் அழகு சேர்க்கிறது. விளக்கின் சுடர் அவளது ஆழமான பழுப்பு நிற கண்களில் மென்மையாக பிரதிபலிக்கிறது, அவளுடைய வெளிப்பாட்டிற்கு அரவணைப்பை சேர்க்கிறது. கார்த்திக் மற்றும் மீரா இருவரின் முகங்களையும் ஒரே பிரேமில் காட்டும் ஒரு குளோசப். அவர்களின் கண்கள் கோவில் மண்டபத்தை முதன்முறையாக சந்திக்கின்றன. இருவரின் வெளிப்பாடுகளும் நுட்பமானவை. கார்த்திக்கின் பார்வையில் ரசிப்பு நிறைந்தது. மீராவின் கண்கள் ஆர்வத்தால் மின்னுகின்றன. பின்னணியில் கோயில் சிற்பங்களும் விளக்குகளின் தங்க ஒளியும் இடம்பெற்றுள்ளன. சற்று நடுங்கும் கைகளுடன் சிறிய மலர் மாலையை பூங்கொடி பிடித்திருக்கும் கார்த்திக்கின் நெருக்கமான காட்சி. அவரது முகம் பதட்டத்தை காட்டுகிறது, ஆனால் அவரது கண்கள் நேர்மையால் நிறைந்துள்ளன. அவர் ஒரு எளிய வெள்ளை வேட்டி மற்றும் சட்டை அணிந்துள்ளார். பின்னணியில் துடிப்பான திருவிழா அலங்காரங்கள் உள்ளன. மாலையை பிடித்திருக்கும் கார்த்திக்கை பார்க்கும் மீராவின் முகத்தின் குளோசப். அவளது வெளிப்பாடு மகிழ்ச்சியுடன் கலந்த ஆச்சரியம். அவள் உதடுகள் மென்மையான புன்னகையில் சுருண்டது. அவளுடைய தலைமுடியில் மல்லிகை பூக்கள் மற்றும் பாரம்பரிய தங்க நகைகளால் அவள் முகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மாலையை ஏற்றுக்கொண்ட கார்த்திக் மற்றும் மீராவின் கைகள் துலக்குவது ஒரு நெருக்கமான காட்சி. அவர்களின் விரல்கள் தொடுகின்றன, அவற்றுக்கிடையேயான ஆழமான தொடர்பை குறிக்கிறது. பரஸ்பர புரிதல் மற்றும் அன்பின் மென்மையான புன்னகையுடன் இருவரின் முகங்களும் பின்னணியில் லேசாகத் தெரியும். மீராவின் அப்பாவிடம் கார்த்திக் பேசும் முகத்தின் குளோசப்.
அவரது வெளிப்பாடு அமைதியான உறுதியுடன் உள்ளது. அவரது புருவங்கள் சற்று சுருங்கின, ஆனால் அவரது கண்கள் உறுதியானவை. பழங்கால Tamil கவிதைகளின் ஒரு சிறிய மூட்டையை கையில் வைத்துக் கொண்டு அவர்களின் கலாச்சார பாரம்பரியத்தின் மீதான மரியாதையை காட்டுகிறார். மீராவின் தந்தையின் நெருங்கிய காட்சி. அவரது முகம் ஆரம்பத்தில் கடுமையாக இருந்தது, ஆனால் கார்த்திக் சொல்வதைக் கேட்கும்போது மெதுவாக மென்மையாகிறது. அவரது அடர்ந்த மீசையும் பாரம்பரிய உடைகளும் அவருடைய புலமை பின்னணியை பிரதிபலிக்கின்றன. அவரது கண்கள் மறுப்பிலிருந்து புரிதலுக்கு மாறுவதை வெளிப்படுத்துகின்றன. மீராவின் முகத்தில் ஒரு குளோசப் தூரத்தில் இருந்து பரிமாற்றம் பார்க்கிறது. தன் தந்தைக்கும் கார்த்திக்கும் இடையே நடக்கும் உரையாடலை பார்க்கையில் அவள் கண்கள் நம்பிக்கையாலும் லேசான பதட்டத்தாலும் நிரம்பி வழிகின்றன. அவளுடைய வெளிப்பாடு நிம்மதியையும் அமைதியான எதிர்பார்ப்பையும் கலக்கிறது. கார்த்திக் மற்றும் மீராவின் காதலை ஆதரிக்கும் கிராமத்து பெரியவர். காதலில் நம்பிக்கை கொண்ட ஊர் பெரியவர். கார்த்திக் ஒரு எளிய விவசாயியாக இருக்கலாம், ஆனால் அவர் எப்போதும் கனிவானவர், கடின உழைப்பாளி மற்றும் நேர்மையானவர். செல்வம் அல்லது அந்தஸ்தை விட அதுதான் முக்கியம் அல்லவா? உறவை எதிர்க்கும் கிராமத்து வதந்திகள். கிராமத்தின் பாரம்பரிய மனநிலையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அத்தை. மீராவை போன்ற ஒரு பெண், இவ்வளவு படித்த, அழகானவள், கார்த்திக்கை திருமணம் செய்ய விரும்புகிற ஒருவரிடம் எப்படி விழ முடியும்? அவளுக்கு வரதட்சணை கொடுக்க அவனிடம் எதுவும் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல கார்த்திக் மற்றும் மீராவின் பாதைகள் அடிக்கடி கடந்து சென்றன. ஒவ்வொரு முறையும் அவர்களின் கண்கள் வார்த்தைகளை பேசும், அவர்களின் வாய் சொல்ல துணியவில்லை. மீராவின் தந்தை மறுத்தாலும் கார்த்திக் மற்றும் மீரா இடையேயான காதல் கிராமத்தின் வழியே செல்லும் நதியைப் போல வலுவடைந்தது. காலப்போக்கில் மீராவின் தந்தை அன்பு என்பது செல்வம் அல்லது அந்தஸ்து ஆகியவற்றால் கட்டுப்படுத்தப்படவில்லை, மாறாக இதயத்தின் தூய்மையால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதை உணர்ந்தார். இருவருக்கும் கோவிலில் திருமணம் பிரமாதமாக நடத்தி வைத்தார். நன்றி, வணக்கம்.